வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சுவாமிஜி அவர்கள் எழுதிய வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து ஜனவரி இருபத்தி மூன்று செயலின் பிரிவுகள். உடல் இயக்கத்தால் இயற்கையாக எழும் துன்பங்களை போக்கிக் கொள்ள உணவு, உடை, வீடு, வாழ்க்கை துணை இவைகள் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகின்றன. இந்த தேவைகளை தேட, பெற, வைத்திருக்க, அனுபோகிக்க, பிறர்க்கு அளித்து உதவ ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிமை உண்டு. இயற்கையான இந்த உரிமையின் அடிப்படையில் மனிதனின் உடல் வலிவு, அறிவாற்றல் என்ற இரு வகையும் பயன்படுகின்றன. இவ்வாறு பயன்படுத்தும் முறையை பொதுவாக செயல் என்று சொல்கின்றோம். மனிதனுடைய செயல்கள் அவற்றிற்கு உரிய நோக்கங்களை கொண்டு பிரிக்கப்பட்டதில் அவை தொழில், கடமை, தியாகம், தொண்டு என நான்கு வகையாகிவிட்டன. தன் உடலின் இன்பம், பணம், பாசம் என்ற மூவகை குறிக்கோள்களை கொண்டு ஒருவர் புரியும் செயல் தொழில் எனப்படும். நான் தான் வாழ்வதற்காக உதவியுள்ள சமுதாயத்திற்கு பிரதிபலனாக ஒவ்வொருவரும் கட்டாயமாக செய்ய வேண்டியவை என்று வாழ்க்கை அனுபவத்தில் தேர்ந்த அறிஞர்களால் வரையறுக்கப்பட்ட கூறப்பட்ட உடல், குடும்பம், பந்து, ஊர், தேசம், உலகம் என்ற அறுவகை நலன்களுக்காகவும் புரிய வேண்டிய செயல்கள் கடமை எனப்படும். குறிப்பிட்ட ஒரு நோக்கத்திற்காகவோ ஒரு மனிதனுக்காகவோ மனித குழு ஒன்றிற்காகவோ உணர்ச்சி வயப்பட்டு தன்னை அர்ப்பணித்து கொள்ளும் செயல் தியாகம் என்று சொல்லப்படும். இயற்கை நிலையினையும் எண்ணத்தின் நிலையினையும் இன்பத் துன்ப இயல்பினையும் அறிந்த பேரறிவின் எல்லையில் நிலைத்து தான் தனது என்று குறுகி நிற்கும் எல்லையை கடந்து தன்னை உலக மக்களின் வாழ்வின் நலத்திற்காகவே அர்ப்பணித்து எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று வித ஆற்றல்களை பயன்படுத்தும் பெருநோக்குச் செயல் தொண்டு என்று மிகவும் சிறப்பாக கருதப்படும். அருட்தந்தை அவர்கள் இதை கடமை என்பதை அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி இந்த சமுதாயம் நமக்கு உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, உறைகின்ற உறைவிடம், கல்வி, தொழில், பாதுகாப்பு, பண்பாடு அனைத்தையும் வழங்கியிருப்பதனால் அதற்கு நாம் திருப்பிச் செல் செலுத்தும் கடனாக, டியூ என்றால் கடன், டியூ டு சொசைட்டி இந்த சமுதாயத்துக்கு நாம் செய்ய வேண்டிய கடன், டியூ டு சொசைட்டி தான் டியூட்டி என்றானது, கடமை என்றானது என்று அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி விளக்கம் கொடுப்பார். அதற்கான ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. வாழைப்பூ போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.